killinochi யில் வந்து நிறைய இயற்கை வளங்கள் இருக்குது. அந்த இயற்கை வளங்களை பயன்படுத்தி அதை நாங்கள் ரசிக்கிறதுக்கும் அதில் நாங்கள் போய் பொழுதுபோக்குறதுக்கும் உரிய சந்தர்ப்பங்கள் வந்து குறைவுன்ற ரீதியில் நீங்கள் என்ன சாப்பிட போகிறீங்க, எப்படி சாப்பாடு சாப்பிட போகிறீங்கன்னு உங்களுக்கு நீங்கள் தோன்ற சாப்பாடை சாப்பிடக்கூடிய திருப்தியான இடமா இந்த இடத்த நாங்கள் வச்சிருக்கோம். அந்த மாதிரி சில்ட்ரன் பார்க்கணும் கிரியேட் பண்ணியிருக்கோம். சின்ன பிள்ளை விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்தால் நீங்கள் எல்லா சாப்பாடும் சாப்பிடணும்னு தான். இதுதான் எங்களோட killinochi குளம். killinochi குளத்தில் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம், குடிநீருக்கு பயன்படுத்துகிறோம். அந்த ப குளத்தை நாங்கள் வந்து எங்களோட சுற்றுலாத்துறைக்கும் பயன்படுத்தணும். அதே நேரத்தில் மீன்பிடிக்க பயன்படுத்துகிற குளத்தையும் வந்து இந்த மூன்று நீர்களுக்கும் பயன்படுத்துகிற குளத்தை வந்து எங்களோட சுற்றுலாத்துறையும் கவரணுன்ற ரீதியில் நாங்கள் துடுப்பால் வலிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படகண்டை போட்டு ஆறு பேர் பயணிக்கக்கூடிய படகண்டை போட்டு நாங்கள் இந்த குளத்தையும் குளத்தினுடைய இயற்கை வளத்தையும் சுற்றி காட்டி பின்னேரம் குளத்திற்கு வர இந்த பறவைகளையும் பார்க்கறதுக்குரிய சந்தர்ப்பமாக இந்த போட்டை நாங்கள் உருவாக்கி காட்டி கொண்டு வரோம்.
killinochi மாவட்டத்தில் குறிப்பாக killinochi நகரை அண்மித்திருக்கக்கூடிய killinochi குளத்திற்கு அருகில வந்து இயற்கை அழகோடு கூடிய ஒரு சுற்றுலா மையம் ஒன்று அமைச்சிருக்கினோம். சுற்றுலா மையம் என்று சொல்லி நான் சொல்றது வந்து விசேடமாக வந்து உணவகங்கள், சிறுவர்களுக்கான விளையாட்டு இடங்கள், பெரியவர்களுக்கான களிப்பூட்டுகின்ற நிகழ்வுகள் போன்ற விடயங்களை உள்ளடக்கியதாக, குறிப்பாக சுற்றுலா பயணிகளை வெளியிலிருந்து வருகின்ற உள்ளூர் உள்ளூரிலிருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையிலே மிக நுட்பமாக மற்றும் ஒரு வித்தியாசமான கோணத்திலே சிந்தித்து இந்த சுற்றுலா மையத்தை அமைத்திருக்கிறார். வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநரான வேதநாயகன் கலந்து கொண்டு இந்த சுற்றுலா மையத்தை வந்து திறந்து வைத்திருக்கின்றார். மிக பெருமளவிலே மக்கள் அங்கே கூடியிருப்பதை காணக்கூடியதாக இருக்க இருப்பதாக சொல்கின்றார்கள். அந்த சுற்றுலா மையத்தில் என்ன இருக்கின்றது, புதிதாக திறந்திருக்கக்கூடிய அந்த இடம் எவ்வாறான சூழலிலே இருக்கின்றது போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே தொடர்ச்சியாக பார்க்கலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil vlog. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம்.
killinochi யில் வந்து நிறைய இயற்கை வளங்கள் இருக்குது. அந்த இயற்கை வளங்களை பயன்படுத்தி அதை நாங்கள் ரசிக்கிறதுக்கும் அதில் நாங்கள் போய் பொழுதுபோக்குறதுக்கும் உரிய சந்தர்ப்பங்கள் வந்து குறைவுன்ற ரீதியில் killinochi யில் இடம் இல்லை. அப்போ நாங்கள் என்னென்னா, நாங்கள் இங்கேருந்து கொண்டு நாங்கள் ஒரு இடத்துக்கு வெளியில் போய் குறிப்பிட்ட ஒரு தூரம் தள்ளி போய் தான் நாங்கள் அந்த இயற்கை வளங்களோட ஒன்றி அந்த அதை ரசிக்கிறதும் அதில் பொழுதுபோக்குறதுமான எல்லாமே இருந்தது. இப்போ நாங்கள் என்ன killinochi யில் அப்படி ஒரு இடம் இல்லாத இருந்தாலும் நாங்கள் பார்த்தோம் ஒரு killinochi டவுனுக்குள்ளே இருந்து ஒரு குளம், எங்களை killinochi குளம். killinochi குளத்தில் வந்து எந்த விதமான ஒரு பயன்பாடற்ற நிலையில் இருக்கின்ற காரணத்தால் பார்த்தோம் அந்த வளத்தை பயன்படுத்துவோம் வந்து நாங்கள் என்ன செய்வோம், அந்த இடத்துல கரைச்சி பிரதேச சபையால் கட்டப்பட்ட ஒரு பில்டிங் இருந்தால் அந்த பில்டிங்கை வந்து நாங்கள் குத்தகை அடிப்படையில் பெற்றுக்கொண்டு அந்த குத்தகை அடிப்படையில் பெற்றுக்கொண்ட பில்டிங்குக்கு என்ன செய்வோம்னா சுற்றி வர அந்த இடத்தை டெவலப் பண்ணி அந்த இடத்த நாங்கள் டூரிஸ்ட் பிளேஸ் ஆகிறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணாங்க. பிளான் பண்ணி அதுக்குள்ள இப்போ என்ன செய்வோம்னா பத்து கடைகள் கிட்ட பத் பத்து கட்டுற தொகுதிகள் இருக்குது, கடை தொகுதிகள் இருக்குது. அந்த கடை தொகுதியில் வந்து ஒரு கடை தொகுதியில் ஐஸ்கிரீம் விற்கிறோம், ஒரு கடை தொகுதியில் வந்து ரெஸ்டாரண்ட் ஃபுட் விற்கிறோம், அடுத்த கடை தொகுதியில் வந்து ஸ்வீட் ஐட்டங்கள் அந்த ஐட்டங்கள்லாம் விற்கிறோம். மற்றது ஒரு கடை கடை தொகுதி வந்து எங்களை கொத்து ரைஸ் நூடுல்ஸ் அப்படியான சைனீஸ் ஐட்டங்களும் செய்கிறோம். அதை தாண்டி எங்களை வந்து ஹோம்மேட் பீட்சா, மற்றது பேக்கரி ஐட்டம்ஸ், மற்றது சுண்டல்கள், சோட்டிஸ்கள், கூழ், அப்படியான ஒரு அதாவது சாப்பாட்டுன்ற உங்களோட தேவைகளில் நீங்கள் என்ன சாப்பிட போகிறீங்க, எப்படி சாப்பாடு சாப்பிட போகிறீங்கன்ற உங்களுக்கு நீங்கள் தோன்ற சாப்பாடை சாப்பிடக்கூடிய திருப்தியான இடமா இந்த இடத்த நாங்கள் வச்சிருக்கோம். அது மாதிரி சில்ட்ரன் பார்க்கணும் கிரியேட் பண்ணியிருக்கோம். சின்ன பிள்ளை விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்தால் நீங்கள் எல்லா சாப்பாடும் சாப்பிடணும்னு தான் எங்களோட எண்ணம். அதை நீங்கள் சாப்பிடணும் இருக்கிற நேரம் இந்த இயற்கை சூழலோடு ஒன்றிணைந்து உங்களோட மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகும், உடம்பு ரிலாக்ஸ் ஆகும். ஒரு குளிர்மையான இடத்துல இருந்து சாப்பிடணும், பிள்ளைகள் விளையாடணும். அதை தாண்டி என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்யணும்னா killinochi குளத்துக்குள்ளே வந்து போட் ரைடிங் போட்டிருக்கோம். அது killinochi யில் அப்படி ஒரு பிளேஸ் இல்லாதனாலும் அந்த அது வந்து கவர் பண்ணுற ரீதியிலே நாங்கள் போட் ரைடிங்கை போட்டு அந்த வார பப்ளிக் வந்து எங்களை என்ன செய்யணும்னா டூரிஸ்ட் வந்த ஆட்கள் வந்து அந்த போய் போர்டில் ஒரு ஆறு பேர் போய் சுற்றி பார்த்து வந்து வாங்க. குளத்தின் அழகையும் குளத்துக்கு பின்னேறம் இருக்கிற அந்த பறவைகளின் அழகையும் ரசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்கி கொடுத்துருக்கோம். எங்களோட நோக்கமே வந்து இந்த killinochi இடத்துல வந்து சுற்றுலாத்துறை இல்லாத, சுற்றுலாத்துறை சம்பந்தமான ஒரு இயங்குதளம் ஒன்று இல்லாத அதை நிவர்த்தி செய்யணும் வேண்டும், அந்த இடத்தை நாங்கள் நிரப்பணும் வேண்டும். இப்போ அதே நேரத்தில் வெளியிலேருந்து வாராக்கள் வருகையை கூட்டம் உண்டு தான் எங்களோட மெயின் நோக்கமாக இருக்குது. இது வந்து நாங்கள் முதலாவது கடை வந்து ஐஸ்கிரீம் கடை. ஐஸ்கிரீம் கடை வந்து எங்களோட பாண்டியன் பழைய கால பேரான பாண்டியனை வச்சு நாங்கள் இயற்கை கொண்டாடும். இது ஒரு ஐஸ்கிரீம் கடையாக இருக்குது. மற்ற வந்து இந்தியாவில் வந்து இருக்க வந்து முல்லை. இது முல்லைன்னு வந்து traditional food item. Traditional food item வந்து முல்லைன்ற பேரில் வந்து இயங்குறாங்க. இதில் தோசை, இடியப்பம், புட்டு அப்படியான எங்களோட பாரம்பரிய உணவு வகைகள் இருக்குது. அடுத்தது வந்து வந்து இந்தியாவில் வந்து பாப்கார்ன் இருக்குது, தும்மு முட்டாசு இருக்குது. மற்றது ஸ்வீட் ஐட்டங்கள் ஃபுல்லாக இந்த கடை வச்சுருக்கோம். இதுக்கு பேர் வந்து நாங்கள் நெய்தல்னு சொல்லி வச்சுருக்கோம். எங்களோட தமிழ் பேர்களை நாங்கள் பா கட்டி பாரம்பிக்கணுன்றதில் நாங்கள் தமிழ் பேர்களை எல்லா எங்களோட சின்ன சின்ன உணவகங்களுக்கும் தமிழ் பேர்களை வச்சுருக்கோம். அடுத்து வந்து மருதம் இருக்குது. மருதம் வந்து கொத்து, ரைஸ், நூடுல்ஸ் அப்படியான சாப்பாடு ஐட்டங்களை, அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை வந்து இந்த மருதம் என்ற பேரில் நாங்கள் இதில் இயங்குறோம். இது மருதம் என்ற பேரை வச்சுருக்கோம். அதை தாண்டி வந்தீங்கன்னா வந்து சோழன் homemade pizza, burger, submarine chicken fry, French fry item வந்து போகிறோம். நாங்கள் என்ன செய்யணும்னா இது சோழன்ற பேரில் எங்களோட தமிழ் பேரில் வச்சு செய்து கொண்டிருக்கோம். இது எங்களோட வீட்டு முறையில் பீட்சா செய்யறதான அப்படி ஒரு கேட்டகரியில் நாங்கள் இதை வச்சுருக்கோம். இது வந்து சேரன், எங்களோட பழைய காலத்து பேர் தான் சேரன் பேக்கரி. அப்போ சேரன் பேக்கரின்னு சொல்லி இதை சேரன் பேரில் நாங்கள் இதை பேக்கரி ஐட்டம் ஒன்று செய்கிறோம். அடுத்தது தாண்டி வந்தீங்கன்னா இந்தியாவில் குறிஞ்சின்னு இருக்குது. குறிஞ்சி வந்து சோட்டிஸ் கடை, சோட்டிஸ்கள், ரோல்ஸ்கள் வடையில் விற்கிற கடை. மற்ற அங்கால ஒடியல் கூழ் குடிக்கலாம், சுண்டல் சாப்பிடலாம், அப்பம் சாப்பிடலாம், வடை சாப்பிடலாம் அப்படின்னு வந்து நாங்கள் ரெண்டு பிரிவாக வந்து அமிர்தம் மற்றது தென்றல்னு சொல்லி வச்சுருக்கோம். இதை தாண்டி வந்து நீங்கள் இந்த குளத்தின் வியூவோட நீங்கள் போனீங்கன்னா குளத்துக்கு உள்ளுக்குள்ளே வந்து போட் இருக்குது. போட்டில் போய் இயற்கை முறையிலான அந்த போட்டை போய் சுற்றி பார்த்துட்டு வரக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குது. உள்ளுக்கு போய் பார்க்கலாமா?
இது வந்து இதுதான் எங்களோட killinochi குளம். killinochi குளத்தில் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம், குடிநீருக்கு பயன்படுத்துகிறோம். அந்த ப குளத்தை நாங்கள் வந்து எங்களோட சுற்றுலாத்துறைக்கும் பயன்படுத்தணும். அதே நேரத்தில் மீன்பிடிக்க பயன்படுத்துகிற குளத்தையும் வந்து இந்த மூன்று நீர்களுக்கும் பயன்படுத்துகிற குளத்தை வந்து எங்களோட சுற்றுலாத்துறையும் கவரணுன்ற ரீதியில் நாங்கள் துடுப்பால் வலிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படகண்டை போட்டு ஆறு பேர் பயணிக்கக்கூடிய படகண்டை போட்டு நாங்கள் இந்த குளத்தையும் குளத்தினுடைய இயற்கை வளத்தையும் சுற்றி காட்டி பின்னேரம் குளத்திற்கு வர இந்த பறவைகளையும் பார்க்கறதுக்குரிய சந்தர்ப்பமாக இந்த போட்டை நாங்கள் உருவாக்கி காட்டி கொண்டு வராங்க.